ஹலோ ஹலோ,
ஹலோ. ஹலோ, யாரு?
வட்டார ஆபீஸ்ல இருந்து வட்டார முதல்வர் ஃபாதர் பேசுகிறேன்.
ஆ ஆ, சொல்லுங்க ஃபாதர். இப்பதானே பேசுனாங்க.
ஆமா, அந்த ஃபாதர் உங்க பங்குசாமியார் பேசுனாங்க.
ஆமா.
நான் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லுவேன். நீங்க இப்போ அவங்கள்ட்ட காம்ப்ரமைஸ் போகலன்னா நீங்க நினைக்க மாதிரி அங்க யாரும் உங்கள்ட்ட தாங்க மாட்டாங்க.
ஃபாதர்.
நாளைக்கு எங்கேயா கொண்டு அடக்கிட்டு போயிருவாங்க. அப்புறம் உங்க பையனுக்கு அதுக்கு பிறகு நீங்க இப்போ ஒத்துழைக்கலன்னா உங்க பையனுக்கு வாழ்க்கையை தீர்த்துருவாங்க. அது உங்களுக்கு புரிஞ்சில்ல?
கொஞ்சம் நீங்க இந்த சேர்ல கூட ஒரு ஆளு.
ஹலோ, நான் சொல்றது கேட்க தெரியுதா?
சொல்லுங்க ஃபாதர். ஆமா.
இப்ப நீங்க அவங்களுக்கு இப்ப வந்து ஏம்னா நீங்க சொல்லக்கூடியது பொய்ன்னு எல்லாருமே சொல்லாங்க. இப்ப பொய்யோ உண்மையோ நாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு கூட வரலாம். கூட நின்று தப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்கலாம், யார் தப்பு செஞ்சாங்கன்னு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப உங்க சார்பா பேசுவோம். இப்ப ஒருவேளை இப்ப நீங்க ஒத்துழைக்கலைன்னா நாளைக்கு அவனு ஆக்ஷன் எடுக்கும் போது உங்க பையனுக்கு வாழ்க்கை தீர்ந்துரும். உடம்பவே மாட்டானுங்க. உனக்கு தெரியும்ல போலீஸ் எப்படி பழி வாங்குவான்னு. அதை நீங்க யோசிச்சு நீங்க முடிவு எடுத்துக்கிடுங்க.
ஹலோ ஃபாதர், பையன் வந்து எந்த தப்பும் பண்ணல. அப்படி அவன் தப்பு பண்ணா ஜட்ஜ் என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம்.
சரி, அப்போ ஓகே. சரி, அவங்க அதாவது அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் பொய், உங்க பையன் வேற பிள்ளைகளுக்கு போட்டோ இதெல்லாம் நெட்ல போட்டிருக்கான்னு சொல்லக்கூடியது இல்லைன்னா உங்க பையனுக்கு ஒரு தண்டனை கிடைக்காது. ஆனா இருக்குன்னா அவங்க அதுக்குள்ள வேலையை பார்த்துக்கிடுவானுங்க.
எந்த தண்டனை ஏன் தப்பு இல்ல, தப்பு பண்ணவே இல்ல சார். அந்த பொண்ணு தான் கூட்டிட்டு வந்து ஓடுனா.
சரி, அப்போ ஓகே. சரியா? சரி, நீங்க அப்போ வரவோ அவங்கள்ட்ட பேசுவதற்கு நீங்க தயார் இல்லல்ல?
இல்ல, நாளைக்கு இது ஹைகோர்ட்ல நாங்க இது கொடுத்திருக்கனால லிஸ்ட் வருது, நாளைக்கு பேசலாம்.
சரி, குட். அப்போ சரி, ஹை கோர்ட்ல பாக்க.
அப்படின்னா சரி, ஜட்ஜ் கூப்பிடுங்களா, நாங்க வரோம்.
ஜட்ஜி இதுக்கு கிடையவே செய்யாது. அப்படி இதுவே கிடையாது, அதுல ரைட்ஸே கிடையாது ஜட்ஜி வர்றதுக்கு. புரிஞ்சில்ல? நீங்க எவனோ சின்ன பையில இலக்கி தரதை கேட்டுக்கிட்டா இல்ல கூத்து காணிக்க கூடாது. நான் இப்ப நீங்க போனா அட்லீஸ்ட் உங்க பையனுக்குள்ள கேஸ்லயாவது கொஞ்சம் அவன் என்ன செய்வாங்க, கருணை காட்டுவானுங்க. நீங்க ஒத்துழைக்கலைன்னா நாளைக்கு எங்கேயா கொண்டு அடக்கிக்கிட்டு அப்புறம் பையனுக்கு வாழ்க்கை அவனை இன்னைக்கு இல்ல கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அப்போ ஒருத்தனும் உங்க பின்னாடி வர மாட்டானு. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க.
சார், அந்த அருண்குமார விசாரிக்க கூட்டிட்டு போய் கொன்னாங்க இல்ல?
ஆமா,
அப்ப ஜட்ஜு போனாரா?
அதான் இது என்னன்னா சும்மா அருண்குமார் கேஸ் அந்த கேஸ் இந்த கேஸ் இந்த பையில சொல்லி தரதை கேட்டு அருண்குமார் கேஸும் இந்த கேஸும் ஒண்ணு இல்ல, புரிஞ்சில்ல? இது விசாரிக்கிறது கூட்டிட்டு போகல, போஸ்ட்மார்ட்டத்துக்கு தான் நம்ம கேட்கிறோம், புரிஞ்சில்ல? ஒன்னாவது விசாரிக்கிறது கூட்டிட்டு போகல.
இல்ல ஃபாதர், நான் ஒரு மினிட் இருங்க.
நீ என்ன தப்பு செய்த?
2 நாளா அது இங்க துக்கம் நடந்து 2 நாள் ஆகுது.
ஆமா.
யாராவது ஃபாதர், எங்க சர்ச் நாங்க மாத்திரவள சர்ச்சில் உள்ளவங்க தான். அவ யாராவது ஒருத்தர் வந்தாங்களா? இல்ல ஃபாதர், நீங்க ஒரு துக்க வீட்டுல விசாரிச்சீங்களா? இல்ல இல்ல.
சரி, இப்ப நீங்க வரல இல்ல நீங்க
இன்னைக்கு நீங்க அவங்க சொல்லியாங்கன்னு தானே நீங்க வந்தீங்க.
சரி, நீங்க வாரீங்களா வரலையா?
அவங்க உங்களுக்கு வந்து போலீஸ் வந்து அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி.
அவ்வளவுதான், வரல.